நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த அந்த பாலியல் வன்கொடுமையை கண்டித்து நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் தலைமையில இன்றைக்கு சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருந்தது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தக்கூடாதுன்னு சொல்லி ஒட்டுமொத்தமான நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் மீதும் அண்ணன் சீமான் அவர்கள் மீதும் மிகப்பெரிய அடக்குமுறையை ஏவியிருக்கிறது திமுகவுடைய காவல்துறை. அண்ணன் சீமான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர் கைது செய்யப்பட்டு மண்டபத்தில் வைக்கப்பட்டிருக்காங்க. வள்ளுவர் கோட்டத்தினுடைய அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. ஒரு ஜனநாயக முறையில இந்த மாணவியினுடைய பாலியல் வன்கொடுமையை தடுப்பதற்கான ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம், அவ்வளவுதான். கூடி தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யற ஒரு ஒரு ஜனநாயக வழியில ஒரு அறவழியில் நடக்கக்கூடிய போராட்டம். இந்த போராட்டத்திற்கு வந்து அனுமதி மறுக்கப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து அவங்க வந்து ஒரு ஒரு அதிகபட்சம் வந்து வழக்கு போடுவாங்க. ஒரு இந்த மாதிரி பொதுமக்களுக்கு இடையூறாக கூடுறதுன்னு சொல்லி வழக்கு போடுறாங்க. அதான் நடைமுறை. ஆனா இது ஏதோ ஒட்டுமொத்தமான திமுக அரசுக்கு எதிராகவே இந்த ஆர்ப்பாட்டத்தை நிகழ்த்துவது போல, அண்ணா பல்கலைக்கழகத்துல பாதுகாப்பு வேணும், இந்த மாணவிகளுக்கு பாதுகாப்பு வேணும், இந்த குற்றவாளி ஒருத்தன் தானா இல்ல ரெண்டு பேரா, சரியான நடவடிக்கை எடுங்க, இனி இது போல தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது என்று ஒரு எதிர்கட்சி, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, தமிழ் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியோ இல்லை அங்கீகரிக்கப்படாத கட்சியோ எதிர்கட்சியோ, எல்லா எல்லா கட்சிகளுக்கும் எல்லா மனிதனுக்கும் ஜனநாயகத்துல போராடுவதற்கான உரிமை இருக்கிறது. ஆனால் காலையில பத்து மணிக்கு ஆயிரக்கணக்கான காவலர்களை வந்து குவிச்சு, காவல்துறைக்கு வந்து வேற வேலையே இல்லையா? இது மட்டும் தான் வேலையா? பிஜேபி போராடினா கைது பண்றது, அதிமுக போராடினா கைது பண்றது, தவெக போராடினா கைது பண்ணுது, இப்போ நாம் தமிழர் போராடும் போது கைது பண்ணிருக்கீங்க. கைது பண்ணி கைது பண்ணி எதை சாதிக்க போறீங்க? கைது பண்ண மூலமாக இந்த அரசும் இந்த அதிகார வர்க்கமும் காவல்துறையும் திமுகவும் என்ன சொல்ல வருகிறது? அவனையே நீங்க இவ்வளவு தற்காக்குறீங்க, இவ்வளவு சேவ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? ஞானசேகரன் என்பவன் தொடர்ச்சியா இருபத்தி ரெண்டு வழக்குகளில் சம்பந்தப்பட்டிருக்கான். அவனுடைய புகைப்படங்கள் நாளுக்கு நாள் வந்து கொண்டிருக்கிறது. அவன் ஏற்கனவே வந்து ஒரு சென்னையில ஒரு பாண்டிச்சேரியில தொழிலதிபரை மிரட்டி கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்ச ரூபா பணம் பறிச்சவர்கள் அவனுடைய ரெண்டு மனைவி, அம்மா, இவன் எல்லாமே குடும்பமே ஒரு அக்யூஸ்ட் ஃபேமிலியா இருந்ததா சொல்லி இன்னைக்கு பத்திரிகையில ஊடகங்கள்ல செய்தி வந்திருக்கிறது. இப்படி தொடர் குற்றவாளியா இருந்த ஒருத்தனை நீங்க சாதாரண திமுக பொறுப்புல வச்சுக்கிட்டு திமுக நடமாட விட்டுக்கிட்டு இப்போ நான் அவனை கண்டித்து உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிங்கன்னு சொன்னா நீங்க தொடர்ச்சியா வந்து நீங்க வழக்கு போடுவீங்க, தொடர்ச்சியா வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து அட அடக்குமுறைக்கு உள்ளாக்குவீங்க, போராடுகிற எல்லாரையும் வந்து அடக்குமுறைக்கு உள்ளாக்குவீங்கன்னா இந்த அரசு என்ன சொல்ல வருகிறது? பாசிசம் பாசிசம்னு பிஜேபி பார்த்து சொல்றீங்களே, நீங்க இங்க செய்யறது என்ன?
போராட்டம் நடத்துறதுக்கே அனுமதி இல்லைன்றாங்க. எப்படி சார்? நீங்க முன்னாடி உள்ள போலீஸ்
அறவழியில கூட போராட விடாம நீங்க சரி கைது பண்ணுங்க.
ஜனநாயகத்துல அடிப்படை உரிமை ஒரு, அதாவது இது ஒரு பெரிய போராட்டம், ரயில் மறியல் போராட்டம், ஒரு பெரிய முற்றுகை போராட்டம், சட்டசபை முற்றுகை போராட்டம் அப்படின்லாம் இல்லை, இல்லை சாலை மறியல் இல்லை, இல்லை வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு கடை அடைப்பு, ஒரு இழுத்து போடுற அப்படி இல்லை. இது ஒரு ஜனநாயகத்துல அடிப்படையான ஒரு போராட்டம் அப்படின்னா அறவழி போராட்டம், ஜனநாயக போராட்டம்னா கண்டன முழக்கம், கண்டன ஆர்ப்பாட்டம். எதிர்கட்சியா இருக்கும்போது எத்தனை கண்டன ஆர்ப்பாட்டங்களை தடைகளை மீறி திமுக நடத்தியிருக்கு. திமுக சட்டசபை வெளிநடப்பு செஞ்சதை தாண்டி எத்தனையோ கண்டன ஆர்ப்பாட்டங்களை தொடர்ச்சியா விவசாய போராட்டம், சிஏஏ, என்பிஆர்ல தொடர்ச்சியா திமுகவும் பாஜக எதிராக, அதிமுக எதிராக போராடிருக்காங்க. ஸ்டெர்லைட்டுக்கு காலகட்டங்கள்ல சாத்தான்குளம் ஜெயராஜ் பண்டிகை நடந்ததுல எத்தனையோ போராட்டங்களை திமுக முண்டு. திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது போராட்டம் நடத்தினால் அது வரவேற்கத்தக்கது, அது ஜனநாயக ரீதியானது, அது அறவழி போராட்டம். ஆனா திமுக ஆளுங்கட்சியா வந்தா அந்த ஆளுங்கட்சி, நம்ம திமுகவுடைய தலைவரை ஸ்டாலினுடைய தூண்டுதலின் பேரில் இந்த சம்பவம் நடந்துச்சுன்னு யாரும் சொல்லல, உதயநிதி ஸ்டாலினுடைய தூண்டுதலின் பேரில் இந்த சம்பவம் நடந்துச்சு யாரும் சொல்லல. உங்களுடைய கவனத்துக்கு அது வந்திருக்கிறதா? உங்களுடைய கட்டுப்பாடு கூடிய ஒரு துறையில ஒரு முக்கியமான இடத்துல சென்னையிலுடைய இந்தியாவிலேயே டாப் டென் கல்வி அண்ணா பல்கலைக்கழகத்துல உங்களுடைய அண்ணா துறையின் பேரில் இயங்கக்கூடிய உங்களுடைய தலைவர் கருணாநிதி அவர்கள் உருவாக்கிய பல்கலைக்கழகம் பெருமையோடு பேசுறீங்களா? அந்த பல்கலைக்கழகத்துல இப்படி நடந்திருக்க, அது மைய பகுதியில் நடந்திருக்க, என்ன பாதுகாப்பு இருக்கு? எண்பது விழுக்காடு சிசிடிவி தான் இருக்கு, இருபது பர்சன்ட் சிசிடிவி ஏன் இல்லை? இப்படி குற்றம் நடக்கிற இடத்துல சிசிடிவி செயல்படாம போறதுக்கு காரணம் என்ன? தமிழ்நாட்டு பெண்களுக்கும் மாணவிகளுக்கும் என்ன பாதுகாப்பு இருக்கு அப்படிங்கிற கேள்வியை சக மனிதன் எழுப்புவதற்கான உரிமை இருக்குல்ல, அந்த உரிமையை நீங்க முடக்குறீங்க. இந்த ஆர்ப்பாட்டத்துல பேச விட்டா என்ன நடந்துரும்? இந்த ஆர்ப்பாட்டத்துல ஒரு ஐயாயிரம் பேர் கூடுறாங்க வள்ளுவர் கோட்டத்துல. அது ஆர்ப்பாட்டத்துக்குன்னு ஒதுக்கப்பட்ட ஏரியா. டெல்லியில வந்து ஜந்தர் மந்தர் மாதிரி இது ஆர்ப்பாட்டத்துக்குன்னு ஒதுக்கப்பட்ட ஏரியா. அந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் நடத்துவதனால, அண்ணன் சீமான் பேசுவதனால, நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் பேசுறதுனால திமுக ஆட்சி கலைஞ்சிருமா? இல்ல திமுக ஆட்சியின் மீது ஒட்டுமொத்தமா ஒரே நாள்ல வந்து ஆட்சி கவிழ்க்கப்பட்டுருமா? இல்லையே. ஒரு ஜனநாயக குரல் தானே. அந்த குரலை கேட்பதில் உங்களுக்கு என்ன தயக்கம் இருக்கு? நீ பேசவே கூடாது, நீ எழுதவே கூடாது, நீ பாடவே கூடாது என்று பேசுவது எவ்வளவு பெரிய அடக்குமுறை. இப்ப சீமான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க, கட்சியின் முக்கிய பொறுப்பாளர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. காலையிலே வந்து சீமான் அவர்கள் அங்க வந்தாங்கன்னா நாங்க வந்து கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணுவோம்.
கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர் யார் வந்தாலும் ரிமாண்ட் பண்ணுவோம்னு சொல்லி காவல்துறை தரப்புல வந்து செய்தி சொல்லியிருக்கீங்க. அதை தாண்டி தான் தடையை உடைத்து சீமானவர்கள் கைது பண்ணாலும் பரவாயில்லன்னு வந்தாங்க. அதுக்கப்புறம் கைது பண்ணி அவரை பேசக்கூட விடாம பத்திரிகையாளர்கிட்ட சரி கைது பண்றாங்க. கைது பண்ணும்போது பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தக்கூடாது, பேசக்கூடாது, பேசவே கூடாதுன்னு இது என்ன மாதிரியான அரசு? அங்க நீங்க கௌரி லங்கேஷுக்கும் ஆனந்த் டெல்டும்டேவுக்கும் ஸ்டான் சாமிக்கும் பாஜக அரசு என்ன செய்ததோ, என்ன அடக்குமுறையை ஏவியதோ, பத்திரிகையாளர் மீது அவர்கள் என்ன அடக்குமுறை ஏவுறாங்களோ அதைத்தானே நீங்க எங்க பண்றீங்க? அவர்கள் ராகுல் காந்தி மீது ஏவுகிற அடக்குமுறை, விவசாயிகள் மீது ஏவுகிற அடக்குமுறை, உத்தரப்பிரதேசத்தில் நடக்கக்கூடிய அடக்குமுறைக்கு சற்றும் குறைவில்லாத ஒரு அடக்குமுறையை நீங்க பண்ணிட்டு நீங்க திராவிட மாடல் அரசு, மக்களுக்கான அரசு, ஜனநாயகத்துக்கான அரசு, பெண்களுக்கான அரசுன்னு சொல்றீங்க. ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், மகளிர் உரிமை தொகை கொடுத்தோம், இலவச பஸ் கொடுத்தோம், காலை உணவு திட்டம் கொடுத்தோம், கல்லூரி பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், ஆயிரம் ஆயிரம்னு சொல்ற நீங்க ஒரு மாணவிக்கு நடந்த கொடுமைக்கு உண்மையிலே தமிழ்நாடு முதலமைச்சர் தரையிறங்கிருக்கணும். தமிழ்நாடு முதலமைச்சர் இது குறித்து பேசியிருக்கணும். கோவிச்செழியன் பேசுறாரு, துரைமுருகன் பேசுறாரு, ரகுபதி பேசுறாரு. ஏன் முதலமைச்சர் பேச மறுக்கிறாரு? முதலமைச்சருக்கு தானே ஓட்டு போட்டாங்க, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு தானே ஓட்டு போட்டாங்க. இல்ல கோவிச்செழியனுக்காகவும் துரைமுருகனுக்காகவும் ரகுபதிக்காக ஓட்டு போட்டாங்களா? ஸ்டாலினுக்காக தானே பெண்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. நீங்க ரெண்டரை கோடி வாக்காளர்ல ஒரு கோடி ஓட்டுக்கு உங்களுக்கு பெண்கள் ஓட்டு விழுந்திருக்க. அந்த பெண்கள் ஓட்டை வாங்கிட்டு மாணவிகள் படிப்பதே எங்களால் தான், நாங்க தான் கல்லூரிக்கு வர வச்சிருக்கிறோம், பெண்களை படிக்க வச்சதே நாங்க தான், பெண் பெண்ணுரிமை காப்பது நாங்க தான், பெண்களுக்கு பாதுகாப்பான நாடு தமிழ்நாடு தான் சொல்லிட்டு ஒரு பெண் மன உளைச்சல், ஒட்டுமொத்தமான குடும்பமும் ஒட்டுமொத்தமான பெண் சமூகமும் மன உளைச்சல் ஆளாக்குவது போல ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அதை கண்டிக்காம நீங்க கண்டிப்பவர்களையும் நீங்க கைது பண்ணி சிறைப்படுத்துவோம், அடக்குமுறையவும் குண்டு கட்டாக நாம் தமிழ் பெண் பொறுப்பாளர்களை பெண் காவலர் எழுதிட்டு போறாங்க. ஏன்னா அவ்வளவு ஒன்றும் பயங்கரவாதிகளா, தீவிரவாதிகளா, இல்ல என்ன, யார் இவங்க? இல்ல குண்டு வைக்க வந்தாங்களா, இல்ல கொலை செஞ்சிருக்காங்களா, இல்ல கஞ்சா வித்துருக்காங்களா, அவின் வித்துருக்காங்களா, இல்ல வந்து ஹெராயின் வித்துருக்காங்களா, இல்ல ஏதாவது வரதட்சணை கொடுமை பண்ணாங்களா, இல்ல அதிக பணம் கொடுத்தா தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி ஏதாவது பெண்ணையும் மிரட்டாங்களா, என்ன பண்ணாங்க? நாம் தமிழ் கட்சிக்காரங்க ஆத்துமண் அள்ளி வித்தாங்களா, கனிம வளத்தை கொள்ளையடிச்சாங்களா, இல்ல மலையை திருடி வித்தாங்களா, இல்ல கான்ட்ராக்ட் போடுறத கமிஷன் எடுத்தாங்களா, இல்ல ஜாபர் சாதிக்கு மீது மெத்து வித்தாங்களா, என்ன பண்ணாங்க, என்ன தப்பு பண்ணாங்க? போராடவே கூடாது என்று சொல்வது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு பெரிய அடக்குமுறை, எவ்வளவு பெரிய பாசிசம், எவ்வளவு பெரிய நாசிசம். இங்க அண்ணன் சீமானை கைது பண்ணீங்க, கட்சி பொறுப்பாளர் ஒரு ஆயிரம் பேர் கைது பண்ணீங்க. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க சரியா மூணு மணிலேருந்து நாலு மணி தொடங்கி தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழ் கட்சியில் வந்து அந்தந்த பகுதியில் போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. நீங்க ஒவ்வொரு மொத்தமாக தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடக்குது. இந்த போராட்டம் மொத்தமா முடக்கிடுவீங்களா? மொத்தமா எல்லாரையும் கைது பண்ணி சிறைப்படுத்தி தமிழ்நாடு முழுக்க அப்படி சிறை இருக்கிறதா? எல்லாரையும் கைது பண்ணி ஜெயில போட்டு யாருக்கு ஆட்சி நடத்த போறீங்க? நாம் தமிழர் கட்சி சார்ந்தவர்கள் தானே வரி கட்டுறாங்க, அதிமுக காரங்க தானே வரி கட்டுறாங்க, பாஜகவும் தாவேக்காவும் தானே தமிழ்நாட்டுக்கு வரி கட்டுது. அவங்களும் தானே உங்களுடைய வாக்காளர்களா இருந்திருப்பாங்க ஒரு காலத்துல. உங்களுக்கு வாக்கு போட்டவர்கள் உங்களுடைய நாட்டுல போராட நீங்க அனுமதி மறுப்பீங்க. அனுப்பி போராடுறவர்களை கைது பண்ணி, இப்போ அரசு ஒரு திட்டம் கொண்டு வருதுங்க, அந்த திட்டத்தை எதிர்த்து இவங்க எல்லாம் போராடுறாங்கன்னா அரசுக்கு எதிராக போராடுறாங்க, மக்கள்கிட்ட தவறா பரப்புறாங்கன்னு சொல்லி ஒரு கைது நடவடிக்கை கூட அது சரி.
இப்ப நீங்க ஒரு நாசக்கார திட்டமா இருக்கட்டும், இல்ல அரசின் பார்வை நல்ல திட்டமா இருக்கலாம். ஒரு அரிட்டாப்பட்டி டங்ஸ்டனுக்கு எதிராக போராடுறாங்க, நாங்கள் இது அரசு வந்து நல்ல திட்டமா பாக்குது, பரந்தூருக்காக போராடுறாங்க, அரசு இது நல்ல திட்டமா பாக்குது, மீத்தேன் ஹைட்ரோ கார்பனுக்கு வந்து இவங்க எதுக்குறாங்க, அரசு நல்ல திட்டமா பாக்குது. அரசு நல்ல திட்டமா பாக்குறத ஒரு எதிர்கட்சி போராடினா கூட அது அரசியல், ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லி கைது பண்றதுல ஒரு நியாயம் இருக்கு, லாஜிக் இருக்கு. இங்க நடந்தது ஒரு பாலியல் வன்கொடுமை. இந்த பாலியல் வன்கொடுமையை திமுகவை சார்ந்த கனிமொழி அவர்களும் கண்டிக்கிறாங்க. திமுகவுடைய நிலைப்பாடும் பாலியல் வன்கொடுமையில ஈடுபட்டவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. பாலியல் வன்கொடுமை செய்தால் தனி நீதிமன்றம் அமைத்து அவர்களுக்கான உரிமையை பெறுவோம்னு சொல்லக்கூடிய திமுக, தனி நீதிமன்றம் அமைத்து அவர்களுக்கான உரிமையை பெற்றுத் தருவோம்னு சொல்ற திமுக ஆட்சியில தனி நீதிமன்றம் அமைக்கப்படல. ஆனா இங்க போராடினாலே கைதுன்னா எவ்வ அப்ப திமுக என்ன சொல்ல வருது? எழுத்துல ஒண்ணு, பேச்சுல ஒண்ணா, தேர்தல் அறிக்கையில ஒண்ணு, செயல்பாட்டுல ஒண்ணா?
விடுதலை செய். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். சீமான் தம்பிகள் விடமாட்டோம், சீமான் தம்பிகள் விடமாட்டோம். விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்.
சரி, ஒரு நாள் நீங்க வந்து அனுமதி இல்லாம வந்துட்டாங்கன்னு சொல்லி கைது பண்ணிட்டீங்க. நீதிமன்றத்தில் அனுமதி பெற்று இதே மாண்புமிகு நீதியரசர்கள், நேர்மையான நீதியரசர்கள் சென்னை நீதிமன்றத்தில் இப்போதைக்கு இருக்காங்க. அந்த நீதியரசர்கள்ட்ட போய் நாம் தமிழ் கட்சி அனுமதி பெற்று ஒரு மிகப்பெரிய மாநாடு போல ஆர்ப்பாட்டம் போட்டா எப்படி தடுப்பீங்க நீங்க? அனுமதியோட வந்தா எப்படி தடுப்பீங்க? தமிழ்நாடு முழுக்க ஒரே நாள்ல அனுமதி பெற்று நீதிமன்றத்தில் நாடி அனுமதியை வாங்கி நாம் தமிழ் கட்சி ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தா என்ன பண்ணுவீங்க? இல்ல ஒட்டுமொத்தமான நாம் தமிழ் கட்சியும் திரைக்கு வாங்க, ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் ஒரு பெரும் திரளா எல்லா கட்சிகளும் இதுல ஒண்ணு கூடணுங்க. உண்மையிலே இதை வந்து என்ன சொல்றது, பாரபட்சம் பார்க்காம எல்லா கட்சிகளும் இந்த நில இந்த நேரத்தை நிக்கணும். திமுகவுடைய இந்த சர்வாதிகார போக்குக்கு, இந்த அடக்குமுறைக்கு, இந்த காவல்துறை வச்சு பூச்சாண்டி காட்டி வழக்கில் போட்டு சிறைப்படுத்த முயல்வது, வழக்கில் போட்டு பயமுறுத்த முயல்வது, கைது பண்ணி சிறை ஒரு நாள் மண்டபத்தில் வச்சு உங்களுடைய வேலையை முடக்க பார்ப்பது, அச்சுறுத்தலை பண்ணுவது, சமூக வலைதளங்களை எழுதுறவங்களை பேசுறவங்களை வந்து மிரட்டி பார்க்கிற இந்த முறைக்கு ஒட்டுமொத்தமான ஜனநாயக சக்திகளும் ஒண்ணு கூடணும். இப்ப இந்த தமிழ்நாட்டில் பத்திரிகையாளர்னு இருக்கானுங்க, நடுநிலை பத்திரிகையாளர். இப்ப கூட சமீபத்தில் பத்திரிகையாளர் தேர்தல் நடந்தது. இதுல வெற்றி பெற்ற தோழர்களுக்கு பலர் வாழ்த்துக்கள் சொன்னாங்க. அந்த வெற்றி பெற்ற தோழர்கள் ஏற்கனவே இருந்த பத்திரிகையாளர் சங்கத்தை விட இது நல்லா நடத்துவாங்க. இந்த பத்திரிகையாளர்கள் என்ன நீங்க என்ன என்னத்தை என்னத்தை கொண்டு போயிருக்கீங்க? இந்த அண்ணா பல்கலைக்கழக மேட்டர்ல என்ன கொண்டு போயிருக்கீங்க? உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கும் இதுக்கு பின்னாடி இருக்கிற நடப்பதற்கும் இந்த தொடர்ச்சியான எதிர்கட்சிகள் வந்து அடக்குமுறைக்கு உள்ளாவதற்கும் என்ன என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கீங்க? அப்புறம் இந்த யூடியூப்ல உட்காந்து பேசக்கூடியவங்க, இந்த நடுநிலையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள், ஆய்வாளர்கள், இவங்கெல்லாம் என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கீங்க? இந்த நேரத்துல நீங்க திமுகவை கேள்வி கேட்காம, திமுகவுடைய அடக்குமுறையை பாசித்த கேள்வி கேட்காம எப்ப கேள்வி கேட்க போறீங்க? அப்ப இதை ரசிக்கிறீங்களா? அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்திருப்பது நாலாண்டு கால திமுக ஆட்சியினுடைய அவல நிலை. நான்கு ஆண்டு கால திமுக ஆட்சியில ஒரு பல்கலைக்கழகத்துல படிக்கிற மாணவிக்கு கூட இங்க பாதுகாப்பு இல்லை. அதுவும் விடுதியில தங்கியிருக்கக்கூடிய மாணவிக்கு பாதுகாப்பு இல்லை. விடுதிக்கு சர்வசாதாரணமா ஒருத்தன், ஒரு கட்சிக்காரன், ஒரு கா ஒரு காமுகம், ஒரு பொறுக்கி நாயை உள்ள போய் அந்த பொண்ணை மிரட்டி பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்த முடியும் என்கிற நிலைமை தமிழ்நாட்டுக்குள்ள.
ச- இது, திராவிட மாடல் எழுபது ஆண்டு கால புரட்சி, பகுத்தறிவு, சுயமரியாதை பேசி இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி நடத்தக்கூடிய, இது எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சி நிகழ்த்தி கொண்டிருக்கிற இந்த மண்ணுல ஒரு மாணவிக்கு பாதுகாப்பு இல்லைன்னா வட மாநிலங்கள்ல எப்படி இருக்கும்? உடனே பீகாரை பாருங்கள், உத்தரப்பிரதேசத்தை பாருங்கள், ஹரியானாவை பாருங்கள், ஜம்மு காஷ்மீரை பாருங்கள், அங்கெல்லாம் நாங்க பாக்குறோம். நீங்க முதல்ல இங்க பாருங்க, நீங்க அதை ஒப்பிடாதீங்க. நீங்க சிங்கப்பூரை பாருங்க, மலேசியாவை பாருங்கன்னு தானே சொல்லியிருக்கணும். ஹரியானாவை பாருங்க, ஹரியானாவை பார்த்துட்டு உங்களுக்கு ஓட்டு போடலையே. நீங்க அதை விட நல்லா ஆட்சி தரீங்கன்னா உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. ஓட்டு போட்ட மக்களுக்கு நாலு வருஷத்துல நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? அப்ப இது இந்த அடக்குமுறையை திமுக கைவிட வேண்டும். கைது செய்யப்படுகிற அத்தனை பேரும் விடுதலை செய்யப்பட வேண்டும். உடனடியாக நான் சீமான் விட்ட அத்தனை பேரும் விடுதலை செய்யப்படும். விடுதலை செய்யப்படும் என்றால் நீதிமன்றத்தை நாடி மிகப்பெரிய போராட்டங்களை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.